அன்பு வணக்கம் சொந்தங்களே. ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு தோசை பண்ணியிருக்கேங்க. எப்படி பண்ணேன்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னா அந்த நேரங்களில் இந்த தோசையை செஞ்சு கொடுங்க. மிகவும் சுவையாகவும் இருக்கும், அட்டகாசமாகவும் இருக்கும். எல்லாருக்கும் இந்த தோசை ரொம்ப பிடிக்குங்க. ரவை ரவை வந்து நாலு கப் எடுத்துக்கோங்க. வறுத்த ரவையோ வறுக்காத ரவையோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதோடு கொஞ்சம் தயிர் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தோசை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு நீங்கள் எப்பயும் போல் தோசையை ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி எடுங்க. இல்லைன்னா நீங்கள் மெல்லிசாக வேணால் ஊற்றி எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இது எப்படி ஊற்றினாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுனீங்கன்னா நான் பஃப்னு உப்பிக்கிட்டு நல்லா சூப்பராக வரும். அது வந்து கல் தோசை மாதிரி இருக்கும். நீங்கள் கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் இதுக்கு என்ன சட்னி வச்சேன்னா, தக்காளியை நல்லா சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அதை தோலெல்லாம் உரிச்சிட்டு பூண்டை நல்லா இடித்து வச்சுக்கிறணுங்க. கழுவிட்டு பூண்டை நல்லா இடித்து வச்சுட்டு இந்த தக்காளியையும் அந்த பூண்டையும் நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா நொறுங்க பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூளை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா குழப்பிக்கோங்க. அதோட நல்லெண்ணெய் இருக்கும், நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை எடுத்து அதையும் அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சும் நீங்கள் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சில பேர்த்துக்கு திப்பி திப்பியாக இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பிசைஞ்சு வச்ச எல்லாத்தையுமே நல்லா மை மையாக வந்து மிக்சியில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் எண்ணெயை ஊற்றி நல்லா குழச்சிட்டு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில். அப்படியே உனக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை டேரெக்டாக ஊற்றி நம்ம பண்ணுறப்ப அதோட டேஸ்ட்டு வந்து இன்னும் அல்டிமேட்டாக இருக்குங்க. இனிமேல் வீட்டில் மாவு இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நம்மக்கிட்ட ஒரு கப்போ ரெண்டு கப்போ மாவு எவ்வளவு இருக்கோ ரவை, அதை வச்சு நம்ம டக்குன்னு ஒரு சட்டுன்னு ஒரு தோசை சுட்டுறலாங்க. நைட்டு டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், காலையில் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னி எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த சட்னி வந்து எப்போ வேணாலும் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியான இந்த சட்னி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த சட்னி திடீர்னு நம்ம கரண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரங்களில் இந்த சட்னியை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சட்னி. இந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம சாப்பிடும்போது டேரெக்டாக ஊற்றுறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மணமாக இருக்கும் இந்த எண்ணெய் சாப்பிட்றப்ப. வேறு எண்ணெயை ஊற்றி சாப்பிடாதீங்க, நல்லாவே இருக்காது. ஊத்தாப்பம் ஊற்றுங்க, உல்லாசமாக சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.